நாம் யாவருக்கும் தௌஃபீக் செய்தல் புரிவானாக. நம்மை ஈன்றெடுத்த பெற்றோர்கள், உற்றார் உறவினர்கள், முஸ்லிம்கள், மோமின்கள், இந்த குழுவினருடைய தாய்மார்கள், சகோதரிகள், ஆலிமாக்கள், உஸ்தாதுமார்கள், அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் வல்ல அல்லாஹ் தஆலா உயிர் உள்ளவரை உடல் சுகத்தை நசீபாக்குவானாக. அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை சொன்னார்களோ அதன் பிரகாரம் பின்பற்றக்கூடிய நல்ல மக்களாக நம்மையும் நம் சமூகத்தையும் வல்ல அல்லாஹ் ஆக்கிய புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹ், சும்மா அல்ஹம்துலில்லாஹ். قال الله تعالى في القرآن العليم وفرقان المجيد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والفجر وليال عشر. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நல்ல முறையில் பலவிதமான இபாதத்துகளோடு நடைபெறக்கூடிய அந்த மஜ்லிஸை அல்லாஹ் தஆலா கபூல் செய்து இங்கு சொல்லப்படக்கூடிய செய்திகளை கேட்டு நம்முடைய வாழ்க்கையில நல்ல அமல்கள் செய்யக்கூடிய பாக்கியத்தை நம் எல்லோருக்கும் அல்லாஹ் நசீபாக்குவானாக. வல் ஃபஜ்ர் வலயாலின் அஸ்ர். அல்லாஹ் தஆலா குர்ஆனில இந்த சமுதாயத்தில் நம்முடைய துல்ஹஜ்ஜுடைய மாதத்தில் என்ன செய்ய வேண்டும், துல்ஹஜ்ஜுடைய மாதத்தில் அந்த முதல் 10 நாள் நாம் செய்யக்கூடிய என்னென்ன அமல்கள், அந்த அமல்கள் மூலியமாக நாம் பெறக்கூடிய நல்ல நன்மைகள். சவுண்ட் கொஞ்சம் கம்மி பண்ணுங்க. செய்யக்கூடிய அந்த அமல்களின் மூலியமாக நமக்கு நடைபெறக்கூடிய என்னென்ன பாக்கியங்கள் அல்லாஹ் தருகிறான். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல படைச்சாட்டுதான் வல் ஃபஜ்ர் வலையாலின் அஸ்ர். வல் ஃபஜ்ர், இந்த சமுதாயத்தில் கட்டாயமாக எல்லோரும் ஃபஜ்ருடைய தொழுகை நிறைவேற்றி ஆக வேண்டும். அது எந்த சூழ்நிலையாக இருந்தாலும், அது குளிர்காலமாகட்டும், மழை காலமாகட்டும், வெயில் காலமாகட்டும், பயணங்கள் நிலைமையில் இருந்தாலும் சரிதான், எல்லா சூழ்நிலையிலும் கட்டாயமாக நிறைவேற்றக்கூடிய ஒரே ஒரு வக்தி எதுவென்றால் வல் ஃபஜ்ர், ஃபஜ்ர் தான். ஃபஜ்ருடைய அந்த வக்து நிறைவேற்றக்கூடிய மக்களுக்கு அல்லாஹ் தஆலா தரக்கூடிய சிறப்பம்சங்கள் கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்ட சிறப்பம்சம் அல்லாஹ் என்ன செய்யறான், யார் ஃபஜ்ருடைய தொழுகையை சரியான முறையில் தொழுகிறார்களோ அல்லாஹ்வுக்கு நசீபாக்குறான். அப்படி ஃபஜ்ருடைய தொழுகையில யார் சரியான முறையில தொழுது அந்த நாள்ல வந்து அல்லாஹ் எப்படி ஆக்குறான்னா, நல்ல சுபச்சோதனம் உள்ள மக்களா, எந்த ஒரு முசீபத் துர்பாக்கியம் அல்லாத எல்லா விதமான நலனோடு அமையக்கூடிய வாழ்க்கை எப்ப தரான்னா ஃபஜ்ருடைய நேரத்துலதான்.
அது எதுக்கு ஃபஜ்ருக்காக இமாம் அவர்கள் வரலாற்றில் பதிவு செய்யும் பொழுது இரண்டு மலக்குகள் சங்கமிப்பார்கள். அது என்ன இரண்டு மலக்குமார்கள்? இரவு நேரங்களில் இருந்து விடுதலை ஆகி காலை வானத்திற்கு செல்வதற்காக தயாராகக்கூடிய மலக்கும், பகலில் நுழைவதற்காக வரக்கூடிய அந்த மலக்கும், இரண்டு மலக்குகளும் சங்கமிக்கக்கூடிய ஒரே ஒரு நேரம் எதுவென்றால் வல் ஃபஜ்ர் தான். அந்த இரண்டு மலக்குமார்களும் முஆனக்கா செய்வார்கள். முசாஃபா செய்துவிட்டு இவர் இந்த நாளிலே இந்த நேரத்திலே இந்த அமல் செய்தார் என்று பரஸ்பரம் பேசிவிட்டு அவர்கள் அவருடைய இடத்திற்கு இருப்பிடத்துக்கு சென்று விடுவார்கள். அப்பேற்பட்ட அந்த நேரத்தை யார் உபயோகப்படுத்தாமல் ஃபஜ்ருடைய நேரத்தை வீணாக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் என்ன செய்கின்றான்? துர்பாக்கியமான வாழ்க்கை கொடுக்கிறான். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் சமுதாயத்துக்கு. எந்த மக்கள் தொழுகிறார்களோ துர்பாக்கியுடைய மௌத்தை அல்லாஹ் பாதுகாக்கிறான். ரெண்டு விதமான நன்மை அல்லாஹ் காட்டுறான். இமாமர் மக்கள் இன்னொரு வரலாற்றுல பதிவு செய்யறாங்க, யார் அந்த நாள்ல ஃபஜ்ருடைய தொழுகையிலையோ தலையில்லாத முண்டத்தை போல் ஆவார், மறுமை நாளில் தலையில்லாத முண்டத்தை போல் காட்சியளிப்பார். உதாரணத்துக்கு ஒரு ஓவியம் இருக்குன்னா அந்த சித்திரம், அந்த ஓவியத்துல தலை இருந்தாதான் ஓவியமாக காட்சியளிக்கும். அந்த சித்திரம் எப்படி சித்திரமிக்கும்? அந்த முகங்கள் ஜொலிக்கும் பொழுதுதான் சித்திரங்கள் ஓவியமாக நம்மளுடைய கண்கொள்ளா காட்சி அப்படியே காட்சியாக காமிக்கும். அதே போல் ஒரு மனிதருக்கு முக்கிய அங்கமாக இருப்பது அவருடைய தலை, அவருடைய முகம். அது இல்லை என்றால் அவர் எந்த மனிதர் என்று கண்டுபிடிக்க முடியாது. அதே போல அந்த முகம் இல்லை என்றால் உயிரும் இருக்காது, எந்த ஒரு உடலும் எந்த ஒரு வேலையும் செய்யாது. அதே போல்தான் எந்த மனிதர் 5 நேர வக்துகளை ஃபஜ்ரை விட்டுவிட்டு மற்ற வக்து தொழுகிறார்களோ, ஃபஜ்ரை விட்டுவிட்டு தொழாமல் இருக்கின்றார்களோ, எப்படி தலையில்லாத முண்டத்தை போல் வாழ்வாரோ, அதே போல் அன்று நாட்கள் எல்லாம் அல்லாஹ் எப்படி ஆக்கிறான்? ஒண்ணுமே இல்லாத மனிதராக மாற்றுகிறான். அல்லாஹ் நம்ம எல்லோரையும் பாதுகாத்து கடைசி வரைக்கும் ஃபஜ்ருடைய நசீபை அல்லாஹ் நசீபாக்க வேண்டும். இரண்டாவதாக வளையாளின் அசர். வளையாளின் அசர் என்றால் அந்த ஹஜ்ஜுடைய 10 நாட்களுடைய லயால் இரவுகள். இமாம் அவர்கள் வரலாற்றுல பதிவு செய்யறாங்க. சிறப்பு பொருந்திய இரவு என்னென்ன இரவு? பராத் இரவு, மேராஜ் இரவு, அதற்கு லைலத்துல் கத்ர் இரவு, ஆஷுராவுடைய இரவு, அதனுடைய வெள்ளிக்கிழமையுடைய இரவு, இந்த 2 ஈதினுடைய இரவுகள். இப்படியே வரலாற்றை சொல்லும் பொழுது தொழுகச்சினுடைய 10 நாட்களையும் சிறப்பு பொருந்திய இரவு என்று அல்லாஹு தஆலா குர்ஆனிலே பறைசாட்டுகிறான். ஒரு பாக்கியம் நிறைந்த நாளில் தான் நாம் இருக்கிறோம். பிறை பிறந்து 2 நாட்கள் கடந்து விட்டது. மீதி உள்ள 8 நாட்கள் நாம் எப்படி செலவழிக்க வேண்டும் அல்லாஹ்விற்காக? இந்த இரவுகளையும் பகலையும் எப்படி அல்லாஹ்வுக்காக நாம் நல்ல முறையில் அமைத்து காமிக்க வேண்டும்? அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமுதாயத்திற்கு நல்ல போதனைகள் சொல்லும் பொழுது ஹஜ்ஜினுடைய அந்த 10 நாட்களுடைய சிறப்புகளை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபா பெருமக்களை சொல்லி காமிக்கும் பொழுது சொன்ன ஒரு வார்த்தை என்னவென்று தெரியுமா?
நோன்புடைய காலங்கள், ரமலானுடைய காலங்களிலே நோன்பு இல்லை என்றால் சாதாரணமாக மாதமாக ஆகிவிடும். இருக்கிறதிலே சிறந்த மாதம் எதுவென்றால் ரமலானுடைய மாதம். அந்த ரமலான் மாதத்தில் நோன்பு இல்லை என்றால் ஹஜ்ஜுடைய மாதம் தான் சிறந்த மாதம் என்று அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபா பெருமக்களுக்கு வலியுறுத்துகிறார்கள். அப்படியானால் இந்த ஹஜ்ஜினுடைய அந்த 10 நாட்கள் பொக்கிஷமான நாட்கள். இதை பற்றி இமாம் பெருமக்கள் வரலாற்றிலே ஒரு அழகான ஒரு சம்பவத்தை சொல்லுவார்கள். அந்த 10 நாட்கள் நம்ம மிஸ் பண்ணிட்டா என்ன ஃபீல் பண்ணுவோம்? அந்த 10 நாட்கள் நமக்கு கிடைக்கப்பெற்று அது பாக்கியம் இல்லாமல் ஆக்கிவிட்டால் அதனுடைய லாப நஷ்டங்கள் என்ன? இமாம் பெருமக்கள் வரலாற்றில் அழகான ஒரு சம்பவம் சொல்லுவார்கள். இமாம் மன்சூர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, அது செவிதாழ்த்தி கேட்கணும். ஏன்னா மீதியில 8 நாளுக்கு நல்ல முறையில கழிக்கணும் அல்லவா? அந்த 8 நாளுக்கு அல்லாஹ்வுக்கு பிடிச்சமான முறையில கழிச்சோம்னா நிறைய சோபனம் 200 சோபனம் சொல்லப்பட்டக்கூடிய மக்கள்ல நம்மளும் நல்ல முறையில ஆகிரும் இன்ஷா அல்லாஹ். அப்படி சொல்லும் பொழுது மன்சூர் ரஹ்மத்துல்லாஹி என்ன செய்றாங்கன்னா, அவங்க பெரிய ஸ்ரீதேவி, பெரிய மகான், நல்ல மனிதர், நிறைய மக்களுக்கு ஒரு பெரிய தாய் ஹஜ்ரத்தா இருந்தாங்க சமுதாயத்திற்கு. ஒரு நல்ல மனிதர் என்று சொல்ல மட்டுமல்லாமல் அல்லாஹ் பிடித்தமான ஒரு மனிதர், சாலிஹான மனிதர். அது எல்லோருக்கும் அந்த பாக்கியம் கிடைத்து விடாது, சில மக்கள் தான் கிடைக்கும். அப்படி கிடைக்கப்பட்ட மனிதரே மன்சூர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். அவருடைய பிரசங்கத்தை கேட்பதற்காக பல ஊரிலிருந்து பல நாட்டிலிருந்து மக்கள் எல்லாம் தேடி ஓடி என்ன செய்வாங்க, அல்லாஹ்வை நாடி வருவாங்க. அப்ப மஜ்லிஸ் கூட்டமைக்கப்பட்டிருக்கு, எல்லா மக்களும் உட்கார்ந்து இருக்காங்க. ஆண்கள்லாம் உட்கார்ந்து இருக்கும் பொழுது மன்சூர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடத்துல ஒரு மனிதர் வராரு. வந்து, எஜமானே ஹஜரத்து, எனக்கு ஒரு தேவை இருக்கு. அந்த தேவை என்னன்னா ஒரு 4 திருகம் எனக்கு வேணும். எனக்கு இப்ப தேவை என்னன்னா 4 திருகம். ஒரு யாசகம் ஒரு மனிதரை கேட்கிறாரு. ஒரு மனிதரை செய்யறாரு தேவைக்கு மன்சூர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடத்துல சபையில வச்சு கேட்கிறாரு. என்ன கேட்கிறாரு? 4 திருகம் தாங்க, எனக்கு 4 திருகம் தேவைப்படுது. இப்ப நம்ம அல்லாஹ் கிட்ட கேட்போம், தேவைக்கும் தாண்டி அல்லாஹ் கிட்ட கேட்போம், தேவைக்கு தாண்டி சேர்த்து வைப்போம். அதுதான் சமுதாயம். ஆனா அப்ப உள்ள காலத்துல அப்படி கிடையாது. என்ன தேவையோ அதை மட்டும் தான் கேட்டு வருவாங்க, என்ன தேவையோ அதை மட்டும் தான் அன்னைக்கு வச்சுக்கிடுவாங்க. நாளைக்கு உணவுன்னு பார்த்தா இருக்காது, அல்லாஹ் தருவான் நம்பிக்கை நினைச்சுவாங்க. வாழ்ந்தவர்கள் தான் சஹாபாக்கள், தாபீன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், வலிமார்கள், சாலிகின் பெருமக்கள். அப்படி வரக்கூடிய அந்த வம்சத்தினருடைய மன்சூர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சமுதாயத்திலே பிரசங்கம் செய்யும் பொழுது ஒரு மனிதர் வந்து 4 திருகம் கேட்கிறார். கேட்கும் பொழுது மன்சூர் ரஹ்மத்துல்லாஹி கேட்ட வார்த்தை, 4 திருகம் உங்களுக்கு போதுமா, இல்ல ஒரு 5 திருகம் வேணுமா, அல்லது 6 திருகம் வேணுமா அப்படின்னு நினைச்சாங்க கேட்கிறாங்க.
கேட்ட உடனே இல்ல இல்ல எனக்கு 4 திருகம் மட்டும் போதும், ரொம்ப வேண்டாம். உடனே மன்சூர் ரஹ்மத்துல்லாஹி என்ன செய்யறாங்களா, அந்த சபையில வச்சு சொல்றாங்க, யார் இவருக்கு 4 திருகமா கொடுக்குறீங்களோ அவங்க நினைச்சுமே 4 துவா செய்வேன், அவங்க துவாவை அல்லாஹ் உடனே கபூல் செஞ்சிருவான், ஒப்புக்கொள்ளுவான். எல்லா மக்களுக்குமே தெரியும் மன்சூர் ரஹ்மத்துல்லாஹி துவா கேட்டா போதும் அல்லாஹ் என்ன செஞ்சிருவான், உடனே கபூல் செஞ்சிருவான், தேவைகள் நிறைவேறும் என்று எல்லா மக்களுடைய முழு ஈமானா இருந்துச்சு, நம்பிக்கையா இருந்துச்சு. அப்படி இருக்கும்பொழுது மன்சூர் ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, இந்த 4 திருகம் யார் இவர் கொடுக்கிறாரோ அவருக்கு 4 துவாக்கள் செய்யப்படும், அந்த துவாக்கள் அங்கீகரிக்கப்படும். உடனே அங்கிருந்து எல்லாரும் கையை தூக்குறாங்க. நான் 4 திருகம் எடுக்கிறாங்க எடுக்கிறாங்க எடுக்கிறாங்க, எல்லாரும் கையில 4 திருகம் வச்சிருக்காங்க. உடனே அங்கிருந்து ஒரு நீக்ரோ, கருப்பினத்தை சார்ந்த ஒரு மனிதன், யாரு, கருப்பினத்தை சார்ந்த ஒரு அடிமை, அவரு எல்லாரும் ஸ்டாப் பண்ணுங்க, மன்சூர் அஹமது அலைஹி கையை தூக்கி அவங்க சொல்றாங்களா, நீங்க சொன்ன மாத்திரத்திலே ரூபா கொடுத்துட்டேன், 4 திருகம் என்ன செஞ்சிட்டேன், நீங்க 4 துவா கேட்பதற்கு சொல்றதுக்கு முன்னாலே என்ன செஞ்சிட்டேன், 4 திருகம் அந்த மனிதனுக்கு கொடுத்துட்டேன். உடனே அங்கிருந்து பெரிய ஆட்கள் பணக்காரங்க எல்லாம் கவலைப்படுறாங்க, ஆஹா நம்ம இந்த வாய்ப்பை நழுவ விட்டோமே, இந்த வாய்ப்பு போச்சேன்னு நினைச்சாங்க. கவலையோடு எல்லா மக்களும் இருக்கிறாங்க. இதுக்கு மேல என்னன்னா, அந்த கொடுத்த நீக்கிறோம் அடிமையான மனிதர். அடிமைன்னா கையில காசு இருக்காது, அவரு போட்டுக்க வெறும் கைலி மட்டும் தான் போட்டிருப்பாரு, மேல கூட சட்டை இருக்காது. அவருடைய எஜமான் எப்படினாலும் இந்த ஆடை மாடு அடிக்கிறமே அடிச்சுட்டே இருப்பாரு. அந்த அடிமைட்ட 4 திருகம் என்ன செஞ்சிருக்காரு, எஜமான் கொடுத்து விட்டு இதுக்கு 4 திருகமுக்கு ஃப்ரூட்ஸ் பல வகைகள் வாங்கிட்டு வாங்கன்னு சொன்ன கொடுத்த காசு தான் அந்த திருகம். மன்சூர் அகமதுடைய பேச்சு கேட்ட மாத்திரத்துல என்ன செஞ்சிட்டாங்க, 4 திருகம் எடுத்து அவங்க துவா கேட்பதற்கு சொல்வதற்கு முன்னால கொடுத்துட்டாங்களாம். உடனே அங்கிருந்து எல்லா மக்களுக்கும் ரொம்ப கவலையா போச்சு. ஆஹா வாய்ப்பை மிஸ் பண்ணிட்டோமே, 4 துவா எல்லாம் கிடைக்காம போயிருச்சு நினைச்சாங்க. எல்லாரும் வருத்தப்படுறாங்க. அந்த நீக்ரோ கருப்பினத்தை சார்ந்த மனிதர் நினைச்சாங்களா, மன்சூர் அகமது பக்கத்துல அழைக்கிறாங்க, உங்களுக்கு என்ன துவா வேணும், 4 துவா என்ன செய்வேன் கேட்பேன், அது கபுல் ஆகும் இன்ஷா அல்லாஹ், அது எந்த ஒரு மாற்றும் கருத்தும் கிடையாது, இந்த நீங்க கொடுத்த 4 திருகமுக்கு என்ன துவா செய்யணும் கேட்கிறாங்க. உடனே அவருக்கும் சந்தோஷம், ஏன்னா அவருக்கும் தெரியும் மன்சூர் ரஹ்மத்துல்லாஹி சீதேவியான மனிதர், அவர் துவா கேட்டா அல்லாஹ் கபூல் செய்வானு. உடனே அவர் சொன்ன முதல் துவா, ஹஜ்ரத் அவர்களே எனக்கு 4 துவா கேட்கிற சொன்னீங்க, என்ன துவா வேணும்னு அவங்க கேட்கிறாங்க. அப்ப அந்த நீக்கிற அடிமை சொல்றாரு, முதல் துவா நான் உரிமை பெற வேண்டும், அடிமையிலிருந்து உரிமை பெற வேண்டும். உடனே கையேந்தி மன்சூர் ரஹ்மத்துல்லாஹி துவா கேட்கிறாங்க, யா அல்லாஹ் இந்த மனிதரை உரிமை செய்த அந்த எஜமானுக்கு நல்ல அருள் புரிவாயாக என்று என்ன செய்றாங்களா துவா கேட்கிறாங்க.
உடனே இதுல முக்கியம் என்னன்னா 4 திருகம் தான் கொடுத்தாங்க. எவ்வளவு பேர் துவா கேட்கறாங்க பாருங்க. நம்ம இந்த ஹஜ்ஜுடைய நாட்கள் என்ன செய்யணும், அந்த ஹஜ்ஜுடைய நாட்கள் மிஸ் பண்ணிட்டோம்னா என்ன கவலைகள், அது சம்பந்தமாக தான் இமாம்களுக்கும் வரலாற்றை பதிவு செய்யறாங்க. இரண்டாவது துவா சொல்றாங்க. என்ன துவா? நான் என்ன செய்யணும், என் எஜமானுக்கு வந்து போய் பார்ப்பேன். அவரை பார்க்கும் பொழுது என்ன செய்யணும், நல்ல முறையில அவரு இஸ்லாத்தை தழுவணும். உடனே என்ன செஞ்சாங்க, மன்சூர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி துவா செய்யறாங்க. அப்போ அந்த அடிமையினுடைய தலைவரும் இஸ்லாத்திற்கு தழுவ வேண்டும் என்று துவா செய்வார்கள். அப்ப 2 துவா வச்சு. மூன்றாவது துவா என்ன துவான்னா, அந்த நீக்குற கேட்கிறாரு, நான் வாழ்க்கையில இதுவரைக்கும் அடிமையாவே இருந்துட்டேன், என்கிட்ட செலவுக்கே காசு கிடையாது, ஒண்ணுமே கிடையாது, நான் போட்டுக்க லுங்கி மட்டும் தான் எனக்கு உரியது, அதனால என்ன செய்யுங்க, நான் பணக்காரராக வாழ வேண்டும் என்று துவா செய்யுங்கள். கொடுத்தது 4 திருகம், எவ்வளவு பெரிய துவாக்கள் பாருங்க. அடுத்து நாலாவது வகையான துவா, நான் இதுவரைக்கும் செய்த எல்லா விதமான பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும். உடனே மன்சூர் அஹமதாயி 4 துவா கேட்கிறாங்க. கேட்டுக்கிட்டு அவருக்கு சந்தோஷம், எப்படியும் இவங்க கேட்ட துவா கபுலாகிரும், அதனால கவலை இல்லாம என்ன செய்யலாம், எஜமான பார்க்க போலாம். என்ன செய்யறாங்களா, எஜமான வேகமா பார்க்க போறார் மனிதர். அங்க பார்த்தோன்னா எஜமானி அவங்க சொந்த பந்தம் எல்லாரும் என்ன செய்யறாங்க, ட்ரிங்க்ஸ் அடிச்சிட்டு இருக்காங்க, மது அருந்திக்கிட்டு சந்தோஷமா பேசிக்கிட்டு இருக்காங்க. இவரு ஃப்ரூட்ஸை வாங்கிட்டு வருவார், என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, எஜமான் நினைச்சுக்கிட்டே இருக்கிறாங்க, அந்த அரசர் நினைச்சுக்கிட்டே இருக்கிறாரு. அப்ப அந்த நேரத்துல பார்த்தோம்னா வெறுங்கையை வீசிட்டு வராரு. அரசரு கடுமையான கோபம், என்னப்பா கொடுத்த 4 திருகமே இவ்வளவு நேரம் ஆகியோ இன்னும் பழமும் வாங்கிட்டு வரல, திருகமும் இல்லையே, என்ன ஆச்சுன்னு கேட்டாங்க அரசர். உடனே அரசர்கிட்ட இந்த நீக்குற அடிமை சொல்ற வார்த்தை, நான் இப்படி போயிட்டு இருந்தேன், மன்சூர் அகமது பேச்ச காதுல கேட்டுச்சு, கேட்ட மாத்திரத்தை ஒரு 10 நிமிஷம் கேட்டு போவோம்னு நினைச்சேன். அப்போ கேட்ட உடனே அப்ப என்ன பேச்சுப்பா கேட்ட அப்படின்னு கேக்குறாங்க அரசு. இல்ல 4 திருகம் என்கிட்ட இருந்துச்சு, அப்ப ஒரு மனிதர் வந்தாரு, அதை கொடுத்தேன்னா 4 துவாக்கள் அவங்க துவா செய்யணும்னு சொல்லியிருந்தாங்க, அதனால நான் என்ன செஞ்சேன், 4 திருகமே கொடுத்துட்டேன். அப்ப என்ன 4 துவா? அப்போ என்ன செய்றாரு அரசர் கேட்கிறாரு. கேட்ட உடனே அந்த அடிமை சொன்னாராம், எனக்கு இன்றிலிருந்து விடுதலை வேண்டும். உடனே அந்த அரசருடைய உள்ளத்துல அல்லாஹ் போடுறான் பாருங்க, அவர் ஏற்கனவே ட்ரிங்க்ஸ் அடிச்சிட்டு இருக்காரு, இருந்தாலும் உடனே அவர் என்ன செஞ்சாரு, உரிமையை விட்டு விட்டார். அந்த அடிமை என்ன செஞ்சாரு, உரிமையை விட்டுட்டார் அரசர். இரண்டாவது கேட்கக்கூடிய துவா, நான் என்ன துவா கேட்டிருக்கீங்க, நான் என்ன செய்யணும், நல்ல முறையில என்னுடைய எஜமான் என்னுடைய அரசர் என்ன செய்யணும், இஸ்லாத்திற்கு தழுவணும். உடனே அந்த மது அறிந்து விட்டு என்ன செஞ்சாரு, நல்ல முறையில ஒழு செஞ்சு விட்டு அவருடைய கையை பிடிச்சி என்ன செஞ்சாரு, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லா வ அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாரு, அப்படியே கலிமாவாக வாங்கி விட்டார்.
மூன்றாவது துவா, பணக்காரன் ஆகணும். அப்ப இன்றிலிருந்து என்னுடைய எல்லா வியாபாரத்திலையும் நீயும் ஒரு பார்ட்னர் என்ன செய்றாரு அரசர் சொல்றார். நாலாவதாக துவா, என்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்படணும். அப்ப அரசர் சொன்ன வார்த்தை, அது என் கையில் அல்ல, அது அல்லாஹுடைய கையில் இருக்கிறது. அப்ப அந்த நேரத்துல, அப்ப இரவு நேரங்கள்ல அவர் தொழுது துவா செஞ்சுட்டு அந்த அடிமை படுத்து தூங்குறாரு. கனவுல அல்லாஹ் காட்சி அளிக்கிறான். என்ன காட்சி அளிக்கிறான்? அது அந்த அடிமையுடைய பாவத்தையும் அல்லாஹ் மன்னிக்கிறான். அந்த அரசர் சொன்னதின் மூலியமாக அரசருடைய பாவத்தையும் அல்லாஹ் என்ன செய்யறான், மன்னிக்கிறான். அப்போ அங்கே வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுது அந்த வாய்ப்புகளை உபயோகப்படுத்த அடிமைக்கு அல்லாஹ் என்ன செஞ்சிடறான், இவ்வளவு பெரிய பாக்கியத்தை கொடுத்துடுறான். அவர் அடிமையிலிருந்து வெளியேறிவிட்டார், பாவத்தை மன்னிக்கப்பட்ட மனிதராக ஆகிவிட்டார், பெரிய பணக்காரராக ஆகிவிட்டார். அரசரும் பாவத்தில் மன்னிக்கப்பட்டார். அவரும் இருவர்களும் சேர்ந்துடைய எல்லா விதமான நல கஷ்டங்களையும் ஒன்று சேர்ந்தார். ஒரு அடிமை அரசனாக மாறினார். எப்பொழுது என்றால் அந்த வாய்ப்புகள் கிடைத்த மாத்திரத்தில் வாய்ப்பை உபயோகப்படுத்தினார். அதே போல்தான் இந்த ஹஜ்ஜுடைய இந்த 10 நாட்கள் நாம் கிடைக்கப்பெற்ற ஒரு பொக்கிஷமான வாய்ப்பு. இந்த வாய்ப்பை நாம் விட்டுவிட்டால் எந்த அளவுக்கு சிரமப்படுவர் தெரியுமா? எப்படி அங்குள்ள மக்கள் அந்த மன்சூர் ரஹ்மத்துல்லாஹி அவருடைய சபையிலே எத்தனையோ மக்கள் கவலைப்பட்டார்களே, 4 திரகம் எங்களால் கொடுக்க முடியவில்லை, அந்த துவா எங்களுக்கு கிடைக்கப்பெறவில்லை என்று ஒட்டுமொத்த மக்களும் கவலைப்பட்டார். அந்த கவலையுடைய நிகழ்வு இப்பொழுது நிகழாமல் இருக்க நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் இந்த ஹஜ்ஜுடைய நாட்களிலே எல்லா விதமான அமல்களையும் செய்ய வேண்டும். அப்படி செய்துவிட்டால் இந்த அடிமைக்கு எந்த அளவுக்கு அல்லாஹ் பொக்கிஷத்தை அள்ளி அள்ளி கொடுத்தானோ அதே போல் நம்முடைய சமுதாய எல்லா மக்களுக்கும் இந்த ஹஜ்ஜுடைய நாட்களை சிறப்பாக அள்ளி தருகிறான். வரலாற்றிலே இமாம் பெருமக்கள் பதிவு செய்கிறார்கள், இந்த ஹஜ்ஜுடைய நாட்கள் நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்ம ஏற்கனவே என்ன பார்த்திருக்கோம்? இந்த நாட்களை தவற விட்டா என்ன வருத்தம்னு ஒரு சம்பவங்களை சொல்லி என்ன செஞ்சிருக்கோம், நிகழ்த்தி இருக்கோம். அப்ப இந்த நிகழ்த்தின பின்பு என்ன அமல்கள் செய்யணும்? முதல்ல என்ன செய்யணும்னா நம்ம ஞாபகம் வைத்தணும், இந்த 10 நாட்கள்லயும் 5 நேரம் விடாம தொழுதுடணும். தொழுகையுடைய முதல் வக்து அவ்வளவு வக்து என்ன செஞ்சிடணும், அல்லாஹ் அக்பர் தக்பீர் எடுத்து தொழுதுடணும். முன் சுன்னத்து பின் சுன்னத்து நஃபீலு வாஜிபு எல்லாம் கம்ப்ளீட்டா என்ன செஞ்சிடணும், தொழுகை விடாமல் தொழ வேண்டும். முதல் வணக்கஸ்தலம். இரண்டாவதாக நம்ம என்ன செய்யணும், எப்பொழுது துவா கேட்டுக்கிட்டே இருக்கணும். அத்துவாவு ரத்துல் பலா ரத்துல் கலா. என்ன செய்யணும், எப்பொழுதும் துவா கேட்டுக்கிட்டே இருக்கணும். நம்முடைய வாழ்க்கையில் முசீபத்துகளையும் ஆபாத்துகளையும் பாதுகாக்கக்கூடிய ஒரே ஒரு வல்லமை பெற்ற ஆயுதம் எதுவென்றால் துவா தான்.
அப்ப நம்ம ஞாபகம் வச்சுக்கணும், வாழ்க்கையில நம்மளுக்கு எவ்வளவோ சிரமங்கள் இருக்கும், துன்பங்கள் இருக்கும், கஷ்டங்கள் இருக்கும், கவலைகள் இருக்கும், எவ்வளவோ சோதனைகள் இருக்கும். எல்லா விதமான சோதனைகள், முசீபத்தில், ஆபத்துகளை நீக்கக்கூடிய ஒரே ஒரு ஆயுதம் எதுவென்றால் துவா தான். அப்ப நம்ம இந்த 10 நாள் என்ன செய்யணும்? எப்ப பார்த்தாலும் துவா கேட்டுக்கிட்டே இருக்கணும். நமக்கு, குடும்பத்துக்கு, உறவுகளுக்கு, சொந்த பந்தங்களுக்கு, எல்லாருக்கும் என்ன செஞ்சிடணும்? துவா கேட்டுக்கிட்டே இருக்கணும். இரண்டாவது அமல். மூன்றாவதான அமல் என்ன செய்யணும்னா, நல்ல முறையில யாருக்கெல்லாம் அல்லாஹ் குர்பானுடைய பாக்கியத்தை கொடுத்தானோ கம்பல்சரி குர்பான் கொடுத்தாகணும். முடிஞ்ச அளவுக்கு என்ன செய்யுங்க, ஆடை வாங்கி விடுங்க. ஆடு முடியலையா ஒரு கூட்டு குர்பானில ரொம்ப ரூபா குறையா இருக்கு, பணம் குறையா இருக்கு அப்படி பார்க்க கூடாது. எந்த குர்பானி ஆகுமாக்கப்படுமோ அந்த இடத்துல என்ன செய்யுங்க, நல்ல முறையில பொருளாதாரத்தை கொடுத்து அழகான முறையில கூட்டு குர்பானி அல்லாஹ்க்காக கொடுங்க. அது கரியோட நோக்கமா இருக்கக்கூடாது. அதனுடைய எந்த ஒரு நம்ம குர்பானி கொடுக்கிறோன்ற பெருமை இருக்கக்கூடாது. மாறாக இந்த ரத்தம் அல்லாஹ்விடத்திலே ஓட்டப்படுகிறது. நாம் வரலாற்றை பதிவு செய்வாங்க. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு அவங்க பேரை சொல்லி என்ன செய்யறாங்களாம், பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்பானி கொடுக்குறாங்க. குர்பானி கொடுக்கும் பொழுது ஃபாத்திமா நாயகி உள்ள இருந்தாங்க. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து, யா ஃபாத்திமா தாலி இந்தா இங்க வெளியே வா, வெளியே வாங்க, வெளியே வந்து பாருங்க, அந்த ரத்தம் ஓட்டப்படும் முதல் சொட்டு பூமியில படும் பொழுது அந்த பார்வையை உங்கள் மீது பட்டால் உங்கள் மீது உள்ள எல்லா பாவங்களும் அல்லாஹ் மன்னித்து விடுகிறான். பெருமானா சொன்ன வார்த்தை. அதே போல அந்த முதல் சொட்டு பூமியில ரத்தம் படும் அல்லவா, அந்த ரத்தம் அல்லாஹ்வுடைய அரிசியிலே படுகிறது. எவ்வளவு பெரிய பாக்கியம் பாருங்க நாம் கொடுக்கக்கூடிய குர்பானியிலே. ஃபாத்திமா நாயகி அழைத்து பெருமானா சொன்ன வார்த்தை. அப்படியானால் குர்பானி என்பது நம்முடைய குடும்பத்தினுடைய பெருமை காக்கப்பட வேண்டும். அப்படி அல்ல, மாறாக அல்லாஹ்விற்காக கொடுக்கக்கூடிய குர்பானி ஈமான் உள்ளங்கள் இஹ்லாஸோடு நியத்தோடு கொடுத்து விட்டால் அல்லாஹ் நாம் அந்த சொல்லக்கூடிய அந்த ஒரு சொட்டு ரத்தம் அல்லாஹ்வுடைய அரசிலும் படும், நம்முடைய பாவங்களும் கழுவக்கூடிய ஆயுதமாக மாறிவிடும். அந்த குர்பானியில கொடுக்கக்கூடிய பாக்கியம். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னை ஃபாத்திமா அவர்கள் சொன்ன பின்பு எந்த சூழ்நிலையும் நல்ல முறையை கொடுத்த பின்பு 2 ரக்காத் அல்லாஹ்விற்காக சொல்லணும். குர்பானி கொடுத்த பின்பு என்ன செய்யணும்? 2 ரக்காயத்து அஃபீலான வணக்கம், அல்லாஹ்வுக்கு சுக்ரியான வணக்கம், நன்றி அல்லாஹ்வுக்கு என்ன செய்யணும்? நன்றி செலுத்தணும். யா அல்லாஹ், எத்தனையோ மக்கள் குர்பானி கொடுக்க வாய்ப்பு இல்லாமல் எனக்கு கொடுத்தாய் என்று அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்த வேண்டும். இதெல்லாம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை ஃபாத்திமா அம்மா அவர்களிடத்திலே சொல்லி காமித்த வழிகான் முறை. அடுத்து நாலாவதான விஷயம், தான தர்மமான காரியங்கள் அதிகமா செய்யணும். எப்படி நோன்புடைய காலங்கள்ல சதக்காவுடைய காரியங்கள் அதிகமா செஞ்சோமோ அது போல என்ன செய்யணும், இந்த ஹஜ்ஜுடைய நாட்கள் என்ன செய்யணும், அதிகமான முறையில அல்லாஹ்விற்கு என்ன செய்யணும், நிறைய சதக்காவான காரியங்கள் செய்யணும். ஏன்னா அல்லாஹ்வால் ஒப்புக்கொள்ளக்கூடிய நாட்களில் நாம் செய்யக்கூடிய தான தர்மமான காரியங்களிலே எல்லா விதமான பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்து விடுகிறான். அடுத்த ஐந்தாவதான அமல், எப்பொழுது என்ன செய்யணும்னா, ரோட்ல, வீட்டுல, சொந்த பந்தங்கள்ல ஏதாவது ஆடு மாடு நிக்குதா, குர்பானைக்காண்டி கொடுக்க ரெடியா இருக்குதா, அந்த ஆடு மாடு பார்க்கும் போதெல்லாம் என்ன செய்யணும்? அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் என்ன செய்யணும்? தக்பீர் முழக்கம் விட வேண்டும். இப்ப இருந்தா என்ன செய்யுங்க? உங்க குடும்பத்துல ஆடை பாக்குறீங்களா, சொந்த பந்தங்களை ஆடை பாக்குறீங்களா, பார்த்த மாத்திரத்திலே அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்ன செய்யணும்? தக்பீர் முழக்க வேண்டும். அடுத்ததாக ஆறாவது அமல், நல்ல முறையில் அரஃபாவுடைய நோன்பு வைக்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் நாம் எல்லாரும் எப்படி இருக்க வேண்டும்? அரஃபாவுடைய மைதானத்தில் அரஃபா நோன்பை ஹஜ்ஜின் மூலியமாக நம் எல்லோருக்கும் அல்லாஹ் நசீபாக்குவான் இன்ஷா அல்லாஹ். அதனால் இந்த அரஃபாவுடைய நோன்பை நாம் எல்லாரும் என்ன செய்யணும்? இரவிலும் கூமு லைலஹா வ சூமு நஹாரஹா, இரவு முழுக்க அல்லாஹ்விடத்தில் வணங்க வேண்டும், பகல் முழுக்க நோன்பு வைக்க வேண்டும். யா அல்லாஹ், இந்த அரஃபாவிலே இந்த ஊரிலே வைத்து நோன்பு வைக்க பாக்கியம் கொடுத்தாய், வரக்கூடிய அரஃபாவிலே அரஃபா மைதானத்தில் வைத்து நோன்பு வைக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுத்து விடு யா அல்லாஹ் என்று துஆ செய்ய வேண்டும். அப்படி துஆ செய்து விட்டால் தவமிருந்து கிடைக்காத பாக்கியம் எதுவென்றால் அரஃபா மைதானத்தில் இருப்பதுதான். அது மிக உன்னதமான பாக்கியம் அரஃபாவுடைய மைதானம். அந்த மைதானத்தில் இன்ஷா அல்லாஹ் நம் எல்லோருக்கும் அல்லாஹ் நசீபாக்குவான். இந்த 10 முத்தான் நாட்களை நாம் சரியான முறையில் உபயோகப்படுத்தி விட்டால் வரக்கூடிய காலங்களிலே பொருளாதாரத்திலும் உடல் வலிமையிலும் அல்லாஹ் தஆலா கொடுத்து நம் எல்லோருக்கும் ஹஜ்ஜை நசீபாக்குவான் இன்ஷா அல்லாஹ். அடுத்ததாக அரஃபாவுடைய நோன்பு வைத்த பின்பு அந்த கூமு லைலஹா பெருநாள் வருவதற்கு முன்னால் என்ன செய்யணும்? எத்தனையோ கோடா லட்சக்கணக்கான மக்கள் லட்சக்கணக்கான முறையிலே செலவு பண்ணி கொண்டு ஹஜ்ஜி யாத்திரை செய்திருக்கிறார்கள். அவர்களாக நாம் என்ன செய்யணும்? துஆ செய்ய வேண்டும். யா அல்லாஹ், எல்லா நாடுகளிலிருந்தும் எல்லா ஊர்களிலிருந்தும் ஹஜ் செய்ய வந்திருக்கக்கூடிய ஹாஜிமாருடைய ஹஜ்ஜை கபூல் செய்வாயாக என்று நாம் துஆ செய்ய வேண்டும். இந்த அமல்களை சரியான முறையிலே 10 நாட்கள் இருக்கக்கூடிய நாட்கள் நாம் என்ன செய்யணும்? சரியான முறையிலே பரிபூர்ணமாக ஆக்கிவிட்டால் அல்லாஹு தாலா வரக்கூடிய நாட்களே எப்படி அந்த நீக்கிரோவானுக்கு அடிமைக்கு 4 துவா கபூல் செய்யப்பட்டதோ, நாம் இதே நாட்களிலே துவா செய்து விட்டால் எல்லா விதமான துவாவும் அல்லாஹ் கபூல் செய்ய தயாராக இருக்கிறான் இன்ஷா அல்லாஹ். மேற்கொண்டு அல்லாஹு தாலா வெட்கப்படுகிறான். நம்முடைய கைகளை வெறுங்கையாக புறமுதுவாக அனுப்புவதற்கு அல்லாஹ் வெட்கப்படுகிறான். நாம் கேட்டால் தருவதற்கு தயாராக இருக்கின்றான். எட்டாவதாக இமாம் வரலாற்றை பதிவு செய்யும் பொழுது அதிக அதிகமான பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும், இஸ்திக்பார் கேட்க வேண்டும். அஸ்தக்ஃபிருல்லாஹுல் அலீம் அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்ன செய்ய வேண்டும்? அதிக அதிகமான பாவ மன்னிப்பு கேட்டுக்கிட்டே இருக்க வேண்டும். பாவம் செய்யவில்லை என்றாலும் பரவாயில்லை, அல்லாஹ் இஸ்திக்பார் செய்து கொண்டே இருங்கள்.
அப்படி செய்ய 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 அல்லாஹ் என்ன செய்கின்றான்? வரக்கூடிய காலங்களிலே எல்லோருக்கும் ஹஜ்ஜுடைய பாக்கியத்தை தருகிறான். இந்த நாட்கள் நாம் சரியான முத்தாய்ப்பான இந்த நாட்கள் நாம் வீணடித்து விட்டால் எப்படி அந்த சபையில எல்லா மக்களும் வருத்தப்பட்டார்களோ அதே போல் நாமும் வருத்தப்பட்டு விடுவோம். ஆதலால் இந்த நாட்களிலே எந்த ஒரு வீண் பேச்சு அல்லாமல், சலசலப்பு அல்லாமல், போனுடைய காரியங்களிலிருந்து விடைபெற்று, இதனுடைய அனாச்சாரமான காரியங்களிலிருந்து விடைபெற்று எப்பொழுதும் அல்லாஹ்வுடைய நினைவிலே அல்லாஹ்வுடைய திக்கில இருந்து பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய கவலையை அல்லாஹ் லேசாக்க தயாராக இருக்கின்றான். அடுத்ததாக ஒன்பதாவதாக தஹஜ்ஜுடைய நேரங்களிலே நாம் அதிகமாக துஆ செய்ய வேண்டும். எப்படி நோன்புடைய காலங்களில் நாம் எல்லோரும் துஆ செய்தோமோ, தஹஜ்ஜுத் தொழுதோமோ, அதே போல என்ன செய்யணும்? எல்லாரும் சேர்ந்து நல்ல முறையில தஹஜ்ஜுத் தொழணும். அந்த தஹஜ்ஜுத் தொழுது முடிச்சுட்டு இமாம் வரலாற்றுல சொல்றாங்க, ஒரு 100 திக்ர் இருக்கு. அந்த திக்ரை ஓதிட்டேன்னா வாழ்க்கையில கஷ்டம், கடன், சிரமம், துன்பம் எதுவுமே இருக்காதாம். அந்த திக்கரை நம்ம சொல்லுவோம், எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. தஹஜ்ஜுத் தொழுது என்ன செய்யுங்க? தனசரிக்கு ஓதுங்க இன்ஷா அல்லாஹ். செய்யலாமா இன்ஷா அல்லாஹ்? சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி, இல்ல சத்தமா சொல்லுங்க, சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி, சுப்ஹானல்லாஹில் அலீம் வபிஹம்திஹி அஸ்தக்ஃபிருல்லாஹுல் அலீம். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி, சுப்ஹானல்லாஹில் அலீம் வபிஹம்திஹி அஸ்தக்ஃபிருல்லாஹுல் அலீம். இந்த திக்ரை இன்ஷா அல்லாஹ் தஹஜ்ஜுத் தொழுது முடிச்சு 100 முறை ஓதி பாருங்க. உங்க வாழ்க்கையில சிரமமே இல்லாத வாழ்க்கை கிடைச்சிரும். எப்பொழுதும் கை கொடுத்த வண்ணமாகவே இருக்கும். யார்ட்டி கை ஏந்தாதபடி அல்லாஹ் வைக்கவே மாட்டான். எப்பொழுதும் கொடுத்துக்கிட்டே இருக்கலாம், எப்பொழுதும் செல்வங்கள் நிறைஞ்சுக்கிட்டே இருக்கும், நிம்மதியான வாழ்க்கை கிடைச்சிரும். சிரமமே இருக்காது, துன்பமே இருக்காது, கவலை இருக்காது. எதுல? தஹஜ்ஜுத் தொழுது முடிச்சுட்டு இந்த திக்ரை யார் சரியான முறையில 100 முறை ஓதி வருகின்றார்களோ அல்லாஹ் எல்லா விதமான பாக்கியத்தை நசீபாக்குறான் இன்ஷா அல்லாஹ். எதையெல்லாம் நாம் கேட்டோமோ அதன் பிரகாரம் நல்ல அமல் செய்யக்கூடிய நல்ல பாக்கியத்தை நம் எல்லோருக்கும் தந்து புரிவானாக. இந்த ஹஜ்ஜுடைய அந்த 10 நாட்களும் என்ன அமல்கள் கேட்டோமோ அந்த அமலை நல்ல முறையில் செய்யக்கூடிய பாக்கியத்தை நம் எல்லோருக்கும் அல்லாஹ் தஆலா தந்தல் புரிவானாக. யாரெல்லாம் ஹஜ் செய்தார்களோ அவருடைய ஹஜ் அல்லாஹ் கபூல் செய்வானாக. வரக்கூடிய காலங்களே நம் எல்லோருக்கும் அல்லாஹ் ஹஜ்ஜை நசீபாக்குவானாக. நல்ல துஆவோடு உங்களுடைய துஆவை ஆதரவு வைத்த வண்ணமாக என்னுடைய வார்த்தை நிறைவுபடுத்துகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.